வணக்கம் நண்பர்களே. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சுவையான டிஷ் தான் செய்ய போகிறோம். ஸோ புதினா பொடி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ புதினா பொடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தோம்னா, ஒரு சின்ன கட்டு புதினா வாங்கி தண்ணியில் அலசி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அரை கட்டு போதுமானது புதினா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் உளுத்தம்பருப்பு, ஒரு கப்பில் கடலைப்பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை சைஸ் சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு பார்த்திங்கன்னா ஒரு பூண்டு சைஸில் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதுதான் வந்து நம்ம தேவையான பொருட்கள் புதினா பொடி செய்கிறதுக்கு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. வானலில் அடுப்பு வச்சிடலாம். ஸோ எண்ணெய் எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பு. ஸோ எல்லாம் சமமான அளவு. கடலைப்பருப்பு எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு நம்ம எடுத்துக்கணும். ஸோ கொஞ்சம் கூட நம்ம எண்ணெய் சேர்க்காம இதேமாரி வானலில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பையும் நல்லா வறுத்துச்சிங்கன்னா நல்லா செவந்து வரும். ஸோ அது மாதிரி நல்லா வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா அது வெளியும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவந்துருச்சு. இதை நம்ம ஒரு பெரிய தாம்பால் தட்டுக்கு இதை நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் ஆறணும், நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க புளி இதெல்லாம் மறுபடியும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம புளியை எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். ஏன்னா அந்த ஈரத்தன்மை போயிட்டு நல்லா கொஞ்சம் பொட பொடன்னு வரணும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இது நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் வானலில். ஸோ ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கூட இந்த புளியும் சேர்த்து ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகா, கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிட்டு இதையும் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ நம்ம ஏன் தனித்தனியாக வறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, சில சமயம் பார்த்தீங்கன்னா புளி காஞ்ச மிளகா பார்த்திங்கன்னா சீக்கிரம் இதுவாகிடும். உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்புலாம் கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நம்ம தனித்தனியாகவே வறுத்து எடுத்துக்கலாம், அதான் நல்லாவும் இருக்கும். ஸோ காஞ்ச மிளகா கெட்டி பெருங்காயம் நல்லா நம்ம வறுத்து எடுத்து ஏற்கனவே வச்சுருக்க தாம்பால் தட்டில் சேர்த்தாச்சு. இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, புளி, காஞ்ச மிளகா, கட்டி பெருங்காயம் இது எல்லாமே நம்ம வானலில் எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கினாச்சு. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க புதினாவையும் நல்லா இது மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா நம்ம வறுத்து வைக்கணும். நல்லா சுக்கு மாதிரி வர மாதிரி நல்லா எடுத்துக்கணும். ஸோ பத்து நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா இந்த பதத்துக்கு வந்துடும். ஸோ இந்த பதத்துக்கு வந்தோடனே நம்ம இறக்கி வச்சுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் இதே ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சுக்கலாம். ஸோ நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். நல்லா பத்து நிமிஷம் நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம ஜாரில் ஃபஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா இது ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மொத்தமாக அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வரப்படாது. அதனால் இதை மட்டும் நம்ம தனியாக நல்லா மிக்சியில் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கினாச்சு அதை. ஸோ இந்த பதத்துக்கு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சு ஆற வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்படி வறுத்து எடுத்தோமோ அதேமாதிரி நம்ம மிக்சியில் போடும்போது தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அப்போ தான் நல்லா வறுபடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருக்க கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ கடைசியாக நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்துருக்க புதினாவை சேர்த்துக்கலாம். ஸோ இதையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ புதினா நல்லா அரைச்சி எடுத்துனாச்சு கடைசியாக. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சுவையான புதினா பொடி ரெடி நண்பர்களே. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம இட்லி, தோசை, அது மட்டும் இல்லாமல் நல்லா சுட சுட சாதத்துக்கு இந்த பொடி சேர்த்திங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ இது நல்லா ஒரு பாட்டில் இல்லை ஒரு கண்டெய்னரில் நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு மூணு மாதம் வெளியே நம்ம இதை வச்சு நம்ம சாப்பிட்லாம், கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுறேங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.